ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் 945. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் அவிநாசி. மனம் திறந்து எழும் ஈழையு மேலிட கறுத்த குஞ்சியுமே நாரையாய் இட மலர்க்கண் அண்டு இரு ளாகியுமே நடை தடுமாறி. வருத்தமும் தர தாய் மனையாள் மகவு வெறுத்திட அம் கிளையோருடன் யாவரும் வசைக்கு உறும் சொல்லினால் மிகவே தினம் நகையாட. எனைக் கடந்திடு பாசமுமே கொடு சினந்து வந்து எதிர் சூலமுமே கையில் எடுத்தெறிந்து அழல் வாய்விடவே பயம் உறவே தான். இழுக்க வந்திடு தூதர்கள் ஆணவ பிடிக்கு முன்பு உனது தாள் மலராகிய இணைப்பதம் தரவே மயில் மீதினில் வரவேணும். கனத்த செந்தமிழால் நினையே தினம் நினைக்கவும் தருவாய் உன தாரருள். கருத்திருந்து உறைவாய் என தாரருள் துணையாக. கடல் சலம் தனிலே ஒளி சூரனை உடல் பகுந்து இரு கூறெனவே அது கதித்தெழுந்து ஒரு சேவலும் மா மயில் விடும் வேலா. அனத்தனும் கமலாலய மீதுறை திரு கலந்திடும் மாலடி நேடிய அரற்கு அரும் பொருள் தான் உரை கூறிய குமரேசா. அறத்தையும் தருவோர் கணம் பூசரர் நினைதினம் தொழுவார் அமராய் பொறி அருள் செறிந்து அவிநாசியுள் மேவிய பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் எந்த பயமும் இன்றி வாழ்வோம். ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ.